வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
மக்கள் தேர்ந்தெடுக்கும் அரசுடன் அடுத்த மீளாய்வுக்கு செல்ல தயார், I M F அறிவிப்பு. வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்வது குறித்து தேர்தல் ஆணைக்குழுவின் விளக்கம். தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் திட்டம் வெளியான அறிவிப்பு. தேர்தல் பிரச்சாரத்தை ஊக்குவிக்க விருந்துபசாரம், ரணிலுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கை. பதினைந்து லட்சம் வாக்குகளுக்கு மேல் அனுரவால் பெற முடியாது, ஆளும் கட்சி எம்பி கணிப்பு. வவுனியாவிற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் வாய்ப்பை இழக்கும் பல்கலைக்கழக மாணவர்கள். சொந்த இடங்களுக்கு செல்வோருக்காக இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவை. அதிக விலைக்கு முட்டை விற்பனை செய்தவருக்கு கடூழிய சிறை தண்டனை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
மக்களினால் தெரிவு செய்யப்படும் அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட தயார் என்று சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலானது மக்களினால் தீர்மானிக்கப்பட வேண்டியதொன்று என தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்பிலான மூன்றாவது மீளாய்வு நடவடிக்கை ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் நடைபெறும் என சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஜூலி கோசாக் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகளின் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இலங்கை வரலாற்றில் எதிர்நோக்கிய மிக மோசமான நெருக்கடியிலிருந்து மீண்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடுமையான முயற்சியில் வென்றெடுக்கப்பட்ட விடயங்களை இலங்கை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் பங்களிப்பு வரையறுக்கப்பட்டது எனவும் அரசாங்கத்திற்கும் கடன் கொடுநர்களுக்கும் இடையிலேயே பிரதான இணக்கப்பாடுகள் எட்டப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
வாக்குச்சாவடியிலிருந்து வாக்கு எண்ணும் நிலையத்திற்கு வாக்குப்பட்டிகளை கொண்டு செல்லும் வாகனத்தை பின்தொடர்ந்து செல்ல வேட்பாளர்களின் பிரதிநிதிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
இதன்படி வாக்குப்பதிவு நிலையங்களிலிருந்து வாக்கு எண்ணும் நிலையத்திற்கு அருகிலுள்ள கடைசி போலீஸ் நிலையம் வரை வாக்குப்பட்டிகளை ஏற்றிச் செல்லும் வாகனத்தை பின்தொடர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. அவ்வாறு செய்ய வேண்டியிருந்தால் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடியின் பெயர், பின்வரும் வாகனத்தின் எண் மற்றும் வாகனத்தில் உள்ள பிரதிநிதியின் பெயர் உள்ளிட்ட விரிவான அறிக்கையை அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதி ஒருவரால் மூன்று நாட்களுக்கு முன்னர் மாவட்ட தேர்தல் அலுவலகத்திற்கு வழங்க வேண்டும். அதற்காக வழங்கப்படும் வாகன உரிமத்தை சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடியின் மூத்த வாக்குச்சாவடி அலுவலரிடம் பெற்றுக்கொள்ளலாம் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்குப்பதிவு முடிந்து வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட வாக்குப்பட்டி எந்த மாற்றமும் இன்றி வாக்கு எண்ணும் மையத்தில் ஒப்படைக்கப்படுமா என சில அரசியல்வாதிகள் மற்றும் வேட்பாளர்கள் சந்தேகம் தெரிவித்ததை அடுத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல பிரச்சார நடவடிக்கைகளும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் பூர்த்தியாகும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இருபத்தி ஓராம் திகதி காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரையில் வாக்காளர்கள் தேர்தலில் வாக்களிக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் பதிமூவாயிரத்து நானூற்றி பதினேழு வாக்குச்சாவடிகளில் வாக்களிப்பு செய்ய முடியும். தேர்தலில் வெற்றியீட்டும் ஜனாதிபதி வேட்பாளர் பதவி பிரமாணம் செய்து கொண்டு பத்து முதல் பன்னிரண்டு நாட்களில் நாடாளுமன்றை கலைக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு நாடாளுமன்றை கலைத்து முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி நான்கு நாட்கள் வரையிலான காலப்பகுதிக்குள் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேவை ஏற்பட்டால் தேர்தல் நடாத்துவதற்காக அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு முதல் அறுபத்தி ஆறு நாட்களை எடுத்துக்கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஜனாதிபதியின் விருப்பத்திற்கு ஏற்ப நாடாளுமன்றை கலைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். அல்லது தற்போதைய நாடாளுமன்றின் பதவிக்காலம் நிறைவடையும் வரையில் நாடாளுமன்ற அமர்வுகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் திட்டமில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணத்திலக்கு தெரிவித்துள்ளார்.
இதேவேளை ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் ஜனாதிபதியிடம் காணப்படுவதாகவும் ஜனாதிபதி விரும்பினால் ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் தேர்தல்களின் பின்னர் சில சந்தர்ப்பங்களில் இவ்வாறு ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் மொத்தமாக முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். பதினேழு புள்ளி ஒரு மில்லியன் மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுக் கொண்டுள்ளனர். சுமார் ஒரு மில்லியன் பேர் புதிதாக இம்முறை வாக்களிக்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது தேர்தல் பிரச்சாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் விருந்து உபசாரம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாகவும் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தேர்தல்கள் கண்காணிப்பு நிலையம் தெரிவித்துள்ளது.
அத்துடன் வடக்கு தொடருந்து மார்க்கத்தின் அனுராதபுரம் முதல் மகவ வரையிலான தொடருந்து பாதையை திருத்தும் பணிகளை உரிய முறையில் பூர்த்தி செய்யாமல் திறப்பதை இடைநிறுத்துமாறு லோகோமோட்டிவ் இயக்குநர்கள் பொறியியலாளர்கள் சங்கம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. குறித்த தொடருந்து மார்க்கத்தின் சமிச்சை அமைப்பு சீரமைக்கப்படவில்லை எனவும் அதனால் தொடருந்து மார்க்கம் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு அதனை திறக்கும் முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக லோகோமோட்டிவ் இயக்குநர்கள் பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
ஊடக நிறுவனங்களுக்கு உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகளை வெளியிடுவதா இல்லையா என்பதை தீர்மானிக்க கால அவகாசம் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஊடக விதிகளை பின்பற்றாத ஊடக நிறுவனங்களுக்கே இவ்வாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற விசேட மாநாட்டில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஊடக அமைச்சின் செயலாளர், அரசாங்க தகவல் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட அதிகாரிகள் குழு ஒன்று அனைத்து ஊடக நிறுவனங்களும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்காக தமது பிரதான செய்தி ஒளிபரப்புகளுக்கு ஒதுக்கும் நேரம் குறித்து தினமும் விசாரிக்கும். தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தல்களுக்கு எதிராக ஒரு ஊடக நிறுவனம் செயல்பட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு முன் பல நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆணைக்குழுவினால் நடத்தப்படும் ஊடகவியலாளர் மாநாடுகளில் இருந்து அவர்களை நீக்குதல், தகவல்களை வழங்காமை, அவர்களின் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிக்காமை போன்ற நடவடிக்கைகளை பின்பற்ற முடியும். மேலும் செய்தித்தாள்கள், சமூக ஊடகங்கள் உள்ளிட்ட அனைத்து ஊடகங்களும் செயல்படுவதை தேர்தல் ஆணையம் உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
ஜேவிபி இரண்டு முறைகள் ஆயுதமேந்திய பயங்கரவாத அமைப்பு என்றும் அந்த கட்சியினர் ஓரளவு வளர்ச்சியை காட்டினாலும் அவர்களின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பத்து தொடக்கம் பதினைந்து லட்சம் வாக்குகளுக்கு மேல் பெறமாட்டார் என்றும் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பிரேமநாத் சி தொலவத்து தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றி உறுதியானது என்றும் இந்த நாட்டின் முன்னேற்றத்தை பாதிக்கும் எந்தவொரு தீர்மானத்தையும் எடுக்காமல் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் வேலை திட்டத்தில் பங்கு கொள்ளுமாறு மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே பிரேமநாத் சி தொலவத்த எம்பி இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிடம் இருபத்தி எட்டு லட்சம் வாக்குகளே உள்ளன. அவரது மொத்த வாக்குகள் ஐம்பத்தி ஐந்து லட்சம் என்று யாராவது நினைத்தால் அவர்கள் தங்கள் கணித அறிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். சஜித் பிரேமதாச இருபத்தி எட்டு லட்சத்திற்கு மேல் வாக்குகளை பெற முடியாது. எனவே எங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றி உறுதியான வெற்றி என்றே கூற வேண்டும் என்றார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ நேற்றைய தினம் வவுனியாவில் உள்ள கட்சியின் காரியாலயத்திற்கு விஜயம் செய்துள்ளார்.
மேலும் நாமல் ராஜபக்ஷ பொதுமக்களிடம் சந்திப்பு ஒன்றையும் மேற்கொண்டிருந்ததுடன் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் நிர்வாக உறுப்பினர்களுக்கான நியமன கடிதங்களையும் வழங்கி வைத்திருந்தார். இந்நிகழ்வில் அக்கட்சியின் முன்னாள் உள்ளூராட்சி உறுப்பினர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரித்து அவரது மனைவி ஜலனி பிரேமதாச மன்னார் மற்றும் வவுனியாவில் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார்.
குறித்த பரப்புரை நிகழ்வானது முசலியில் பிரதேச செயலாளர் பிரிவில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிஷாத் பதியுதீனின் அழைப்பின் பேரில் மன்னார் முசலி பொற்கேணியில் பிரதேசத்திற்கு வருகை தந்து அவர் அங்கு மக்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இதன்போது சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் நோக்கில் மன்னார் அளக்கட்டு பொற்கேணியில் இடம்பெற்ற பெண்களுக்கான கருத்தரங்கு நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். இதேவேளை நேற்று வவுனியா சாளம்பை குளம் கிராமத்திற்கு வருகை தந்து அவர் அங்கு மக்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த நிகழ்வில் ரிஷாத் பதியுதீன், மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் டிசிகா கமகே, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஏ ஜெயதிலக ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கொழும்பில் உள்ள பொது நூலகம் மற்றும் ஆவண சேவைகள் சபை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற தேசபக்தி தேசிய முன்னணி அமைப்பினரின் மாநாட்டில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
குறித்த மாநாடு தேசபக்தி தேசிய முன்னணி அமைப்பினால் நேற்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் ஆதரவாளர்களே இந்த தாக்குதலை நடாத்தியதாக தேசபக்தி தேசிய முன்னணியினர் தெரிவித்துள்ளனர். மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே தாக்குதல் நடாத்திய குழுவினர் அதற்கெதிராக கருத்துக்களை வெளியிட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. அப்போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டோர் தடியடி தாக்குதலை மேற்கொண்டதை அடுத்து அங்கிருந்து மோட்டார் சைக்கிள்களில் தப்பிச் சென்றுள்ளனர். இதில் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் பல்கலைக்கழக மாணவர்கள் அதிகமானோர் வாக்களிக்கும் வாய்ப்பை இழக்க நேரிடும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. எதிர்வரும் இருபதாம் தேதி பல ஆய்வுகளை மேற்கொள்வதன் காரணமாக வெகு தொலைவில் வசிக்கும் யாழ்ப்பாணம், ருகுணு, களனி ஆகிய பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த மாணவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் வாய்ப்பை இழக்க நேரிடும் என்று மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பெப்ரல் அமைப்பு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் இந்த முறைப்பாட்டை சமர்ப்பித்துள்ளது. இந்த பிரச்சினைக்கு விரைவான தீர்வை வழங்குவது தொடர்பில் பல்கலைக்கழகங்களின் வேந்தர்களுடன் கலந்துரையாட உள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் நிமல் புஞ்சிச்சோவோ தெரிவித்துள்ளார்.
நீண்ட வார இறுதி விடுமுறைக்காக சொந்த இடங்களுக்கு செல்வோருக்காக இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
அதற்கமைய மேலதிகமாக சுமார் அறுபது பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. நேர அட்டவணையின்றி மேலதிக பஸ் சேவைகளை முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு கூறியுள்ளது. இதனிடையே இன்றிரவு மற்றும் நாளைய தினங்களில் பதுளையிலிருந்து கொழும்பு வரை விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
குருநாகல் மாதவ பிரதேசத்தைச் சேர்ந்த முட்டை வியாபாரி ஒருவருக்கு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
அதிகபட்ச சில்லறை விலையை விட அதிக விலைக்கு முட்டையை விற்பனை செய்த குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் பிளஸ் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பத்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டு ஆறு மாத கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
செயற்கை உணவுகளை உண்பதால் சிறு குழந்தைகளிற்கு தோல் அலர்ஜி ஏற்படும் என கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் தோல் நோய் வைத்திய நிபுணர் ஸ்ரீயானி சபரவீர தெரிவித்துள்ளார்.
உலக அடோபிக் எக்ஸிமா தினத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் வயது வந்தவர்களில் பத்து சதவீதம் பேருக்கு தோல் அலர்ஜி உருவாகியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நோய் மரபணு ரீதியாக பரவக்கூடியது மற்றும் குழந்தைகளில் ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு மற்றும் மூக்கு ஒழுகுதல் போன்ற நோய் அறிகுறிகள் காணப்படுவதாகவும் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் இந்த நோய் வளரும் நாடுகளிலும் அடையாளம் காணப்படுவதாகவும் இளம்பெண்களுக்கு இந்த நோய் வருவதற்கான அபாயம் இருப்பதாகவும் வைத்திய நிபுணர் வலியுறுத்தியுள்ளார். எனவே அதிகளவு சவர்க்காரங்களை பயன்படுத்தாமல் மாற்றுப் பொருட்களை பயன்படுத்துவதும் பருத்தி ஆடைகளை அணிவதும் பொருத்தமானது என்று வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார்.
மட்டக்களப்பு ஏறாவூர் பொன்னக்குடா வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
விபத்தில் ஏறாவூர் தளவாய் பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய அஜித்குமார் என்பவரே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இவர் சிறிய ரக உளவு இயந்திரத்தில் மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சடலம் தற்போது ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
நுவரெலியா ராகலை பிரதான வீதியோரத்தில் சமகில் காட்டு பகுதியில் தூக்கில் தொங்கிய நிலையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
நேற்று மாலை அயலவர்கள் வழங்கிய தகவலை அடுத்து அந்த பகுதிக்கு போலீசார் சென்று பார்வையிட்ட போது மரமொன்றில் தூக்கிட்டவாறு பெண்ணொருவர் சடலமாக காணப்பட்டார். தேவாலயத்தென்னு கலககம கக்கில பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான இளம்பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார். இது தொடர்பில் நுவரெலியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.